ஹலோ நண்பர்களே, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு கேட்டீங்கன்னா Bismi electronics. நம்ம MG TV சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். மக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சோ அதே மாதிரி இந்த சம்மர் ஆஃபர்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல மட்டும்தான் சேல் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா மக்கள் எல்லாமே நமக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க. என்னென்ன Tv நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம் எல்லா ஆஃபரையும் பார்ப்போம். நம்மள்ட்ட Tv மட்டும் இல்லாம புதுசா பாத்தீங்கன்னா Tv மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம், ஏசி கொடுக்குறோம் கஸ்டமருக்கு. எல்லாம் பாத்தீங்கன்னா பாதிக்கு பாதி விலை. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வாஷிங் மிஷின், வேர்பூல், ரியல்மி, வோல்டாஸ் எல்லாமே ஆஃபர் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம Tv வாங்கினா காம்போ ஆஃபர்ஸும் பாத்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்கோம். trichy மக்கள் மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய மக்கள் பாத்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட் பண்றதுனால பாத்தீங்கன்னா நம்ம நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கனால கஸ்டமருக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அந்த ஆஃபர்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஸோ மறக்காம இந்த ஆஃபர்ஸ் வேணும்னா எம்ஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. நம்ம Bismi electronic Trichy பீமநகர்ல இருக்கு. நேரடியா வாங்க, எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரேன். நம்ம ஆஃபர்ஸ் என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா நிறைய தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய Tv சேனல்ஸ் இருக்கும், Tv பாத்தீங்கன்னா ஷாப் இருக்கும். பட் யாருமே கொடுக்காத விலையை நம்ம கொடுக்க போறோம். என்ன ஆஃபர்ஸ் கேட்டீங்கன்னா சம்மர் ஆஃபர் பாத்தீங்கன்னா நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல 19 மாடல் பாத்தீங்கன்னா வெறும் 2800 ரூபாயில இருந்து நம்ம கொடுக்குறோம். யாரும் கொடுக்க முடியாத விலை, தமிழ்நாட்டுல யாரும் கொடுக்க முடியாத விலை வெறும் 2800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுல HD, VGA போட்டு USB option எல்லாமே வந்துடும். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில ஆஃபரோட நம்ம கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் பாத்தீங்க அப்படின்னா 24 இன்ச்சு Tv. 24 inch Tv விலை எவ்வளவுன்னு கேட்டா வெறும் 4400 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 4400 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா யாரும் தர முடியாத விலை. அதுவும் நேரடியா வந்து வாங்குற கஸ்டமருக்கு மட்டும்தான் இந்த விலை. கஸ்டமர் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வாங்குறதுக்கு இந்த ஆஃபர் கிடையாது. நேரடியா நம்ம Bismi electronic Trichy பீமநகர்ல வந்து வாங்குனீங்க அப்படின்னா 4400 ரூபாய்க்கு இந்த டிவிங்க. இதுலயே ஹையர் அண்ட் மாடல் வேணும் அப்படின்னா கண்டிப்பா ஜஸ்ட் உங்களுக்கு ஐபிஎஸ் கிளாஸ் ஃப்ரேம்லெஸ் மாடல் வந்து ஒரு 500 ரூபாய் தாங்க கூட. அதுலயே உங்க டிவியும் பாத்துக்கலாம், மானிட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா ஆப்ஷனுமே பண்ணிக்கலாம். தாராளமா அந்த Tv பாத்தீங்கன்னா நல்ல விலைக்கு நம்ம ஓன் பிராண்டட்ல கொடுக்குறாங்க. நியூ சோனி அல்ட்ரா பிளஸ் நம்ம பிராண்ட் பாத்தீங்க அப்படின்னா 8 வருஷத்துக்கு மேல பண்ணிருக்கோம். LED TV Bheemanagar Bismi எலக்ட்ரானிக்ஸ்ல திருச்சியில own brand new Sony ultra plus. புதுசா நம்ம நிறைய பிராண்ட் லான்ச் பண்ணிருக்கோம். ஹைவா, ஒய்ஐக்யூ இந்த மாதிரி நிறைய பிராண்ட் பண்ணி எல்லாமே பாத்தீங்கன்னா கஸ்டமர் நம்ம ரொம்ப ரொம்ப பெஸ்ட் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட விலை 4500 ரூபா, 24 இன்ச்சுங்க. யாரும் தர முடியாத விலை. ரேட் பார்கெயின் பண்ணாம கஸ்டமர் வாங்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டெபிளைசர் ஒரு 600 ரூபா 700 ரூபா உள்ள ஸ்டெபிளைசர் 2 வருஷம் ரீப்ளேஸ் டோட்டலா ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் பாத்தீங்கன்னா சம்மர் ஆஃபர்ல 32 இன்ச்சு Tv. 32 inch Tv விலை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, 5800 ரூபா. தமிழ்நாட்டுல யாரும் தர முடியாது. அவன் தர இவன் தர எல்லாம் சொல்லுவான். நம்ம அந்த வேலைக்கு ஆகாது. நம்ம கிட்ட ஒரே விலை 5800 ரூபா Tv. 32 inch TV, IPS glass, அடிச்சா உடையாது, ஃபைபர் டிஸ்பிளே எங்கேயுமே கிடையாது. சரிங்களா? அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம own branded new Sony ultra பிளஸ்ல பீமநகர்ல திருச்சியில பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல தரங்க 5100 ரூபாய்க்கு டிவிங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு Tv. வெறும் இது எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் தாங்க கூட வரும். இதுவும் frameless model, Android, IPS glass, அடிச்சா உடையாது, fibre display, Android TV, frameless HD option, VGA போட்டு நிறைய பிராண்டட் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம பிராண்டட் பாத்தீங்கன்னா LG, webOS TV, voice remote TV, Google TV, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா 32ல இருந்து 75 வரையும் Tv இருக்கு. பிராண்டட்ல வாங்குனீங்கன்னா ஒரு பாதிக்கு பாதி விலைங்க. 50% wholesale offer Tamil Nadu Bismi electronics Bheemanagar திருச்சியில மட்டும்தான் தரேன். கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. இதுல வாய்ஸ் ரிமோட் மாடல் இருக்கு, கூகுள் Tv ஆப்ஷன் இருக்கு, நிறைய ஆப்ஷன் இருக்கு. ஒரு 1000 ரூபாயில இருந்து 2000 ரூபாய் தான் இன்க்ரீஸ் ஆகும். பிரைசஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன். டவுட்ஸ் இருந்ததுன்னா உங்க ஸ்க்ரோலிங்ல நம்பர் போய்க்கு இருக்கு, லொகேஷன் கொடுத்திருக்கேன். டைரக்டா வாங்க. எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பீமநகர் Bismi electronics வேற லெவல்ல வெறித்தனமான ஆஃபர் போய்க்கு இருக்கு. நம்ம எம்ஜி சேனல் சப்ஸ்கிரைபருக்கு மறக்காம இந்த ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் பாத்தீங்கன்னா 42 மாடல், 40 இன்ச் டிஸ்பிளே. இதோட விலையை சொல்லிடுறேன். எம்ஜி Tv சேனலுக்காண்டி பாத்தீங்க அப்படின்னா வெறும் 9800 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறாங்க. இந்த Tv ஆஃபர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. நேரடியா நம்ம திருச்சியில பீமநகர்ல Bismi electronics வந்து வாங்கினாங்கன்னா 45 Tv ரேட் பார்கெனே பண்ண மாட்டாங்க. நீங்களும் பார்கென் பண்ணாதீங்க. 9800 ரூபாய்க்கு கஸ்டமருக்கு டைரக்டா எடுத்து கொடுக்குறாங்க. நேரடியா வாங்க, எவ்வளவு கம்மி பண்ணுமோ கம்மி பண்ணி தரேன். சரிங்களா? இதுலயே ஹையர் அண்ட் மாடல் போனீங்கன்னா Android, screen mirroring, WiFi, YouTube, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரீட்டைல் எல்லாமே பாத்தீங்கன்னா பெஸ்டா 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 பண்ணி தரேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 42 இன்ச் பாத்தீங்கன்னா 9800 ரூபாயில இருந்து நம்ம Bismi electronics MG Tv subscribe காண்டி கொடுக்குறவங்க. டீலருக்கு பாத்தீங்கன்னா இன்னும் கம்மியா கூட கொடுக்குறேன், ரொம்ப பெஸ்டா பண்ணி தராங்க. நேர்ல வாங்க, எவ்வளவு கம்மி பண்ணுமோ கம்மி பண்ணி தரேன். ஆண்ட்ராய்டு Tv ஹையர் அண்ட் மாடல் போச்சுன்னா ஜஸ்ட் ஒரு 500ல இருந்து 1000 கூட வரும். அதுலயே பாத்தீங்கன்னா நிறைய வேரியன்ட் இருக்கு. வாய்ஸ் ரிமோட் மாடல் இருக்கு. அது உங்களுக்கு அதுவும் இல்லாம எல்ஜி பேனல் உள்ள Tv இருக்கு, கூகுள் Tv உள்ள இருக்கு. எல்லா மாடலும் பாத்தீங்கன்னா நம்ம Bismi எலக்ட்ரானிக்ஸ்ல ஹோல்சேல் விலை தான். வெறும் மார்ஜின் 200 ரூபா 300 ரூபா எனக்கு மார்ஜின் கிடைச்சா போதும். கஸ்டமருக்கு டைரக்டா கொடுக்குறேன். நீங்க தமிழ்நாடுல வேற எந்த ஷாப் வேணாலும் போங்க, எந்த ஊருக்கு வேணாலும் போங்க, எங்க போனாலும் சரி, நீங்க மினிமம் ஒரு 13,000 ரூபாய் 14,000 ரூபாய் 15 ரூபாய் own branded, 3 years warranty, 5 years warranty எல்லாம் சொல்லி விற்பாங்க. தயவு செஞ்சு வாங்கி ஏமாறாதீங்க, திருப்பி திருப்பி சொல்றேன். பட் நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா ஹோல்சேல் விலையில கஸ்டமர் கொடுக்கிற சேம் Tv தான். நீங்க எங்க போனாலும் சேம் Tv சேம் வேரியன்ட். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம Bismi எலக்ட்ரானிக்ஸ்ல ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தரேன். சோ மறக்காம இந்த ஆஃபர் சொன்னா நம்ம ஷாப்புக்கு வாங்க, எல்லா ஆஃபர்ஸையும் அள்ளிக்கிட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் பாத்தீங்கன்னா 46 model, 43 inch display, IPS glass model, அடிச்சா உடையாது, fibre display, 46 model, 43 inch display. இதோட விலை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா வெறும் 12,000 ரூபாய்க்கு நான் தரேங்க. நேர்ல வாங்க, ரேட் பார்கெயின் பண்ணாம வாங்குங்க. பேசிக் மாடல் ஆண்ட்ராய்டு 12,000 ரூபாய், ஐபிஎஸ் கிளாஸ், அடிச்சா உடையாது. இதுல ஹையர் மாடல் பாத்தீங்கன்னா 4K, wifi, YouTube, Netflix எல்லாமே இருக்கு. குவாலிட்டி வேற லெவல்ல இருக்கும், எங்கேயுமே நீங்க விசாரிக்க வேணாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பெஸ்ட் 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 தரமான ஆஃபர் மட்டும் தான் நம்ம Bismi electronics கொடுக்குறோம். இதுல ஹையர் மாடல் வாங்குறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டெபிலைசர், சாதா ஸ்டெபிலைசர் இல்லைங்க, 2 இயர்ஸ் வாரண்டி உள்ள ஸ்டெபிலைசர், ரீப்ளேஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா உண்டு கண்டிப்பா. அந்த அளவுக்கு எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ பெஸ்டா பண்ணி தரேன். IPS 3 star 5 star rating. அது மட்டும் இல்லாம இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்ஜி Tv இருக்கு, ஒய்ஐக்யூ Tv இருக்கு. ஒரு எப்படி பார்த்தா ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் தான் கூட வரும். ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா 28,000 ரூபாய் 30,000 ரூபாய் 40,000 ரூபாய் விற்கிறாங்க. கூகுள் Tv ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாருங்க, OLED model, Dolby, HDMI, voice search, WiFi, Apple share, media எல்லாமே இருக்கு. இதுல நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார், ஒய்ஃபை, பிரைம் வீடியோ, யூடியூப் எல்லாமே சப்போர்ட். அந்த அளவுக்கு நிறைய வேரியன்ட், நிறைய கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல உங்களுக்கு எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ பெஸ்டா பண்ணி தரேன். அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் 50 இன்ச்சு Tv. ஒரு 50 இன்ச்சுல நீங்க Tv வாங்கணும்னா ஷோரூம் போனோம்னா 40,000 ரூபா 50,000 ரூபா சொல்றாங்க. பட் நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல ரொம்ப ரொம்ப கம்மியான விலை, வெறும் 18,500 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா 50 இன்ச்சு ஆண்ட்ராய்டு Tv யாருமே தர முடியாது. Android, YouTube, Netflix, Hotstar எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல ஹோல்சேல்ல கொடுக்குறேன். இதுல ஹையர் மாடல் பார்த்தீங்கன்னா Google TV, LG webOS TV இந்த மாதிரி நிறைய வேரியன்ட் இருக்கு. அதே சொன்னா ஒரு பிராண்டட்ல போய் ஷோரூம்ல எல்ஜி வாங்கணும்னா இன்னைக்கு கண்டிப்பா ஒரு எல்ஜி எவ்வளவு நீங்க வாங்கினாலும் மினிமம் பாத்தீங்கன்னா 45 ரூபா 50 ரூபா சொல்லுவாங்க. பட் பாருங்க, ஒரிஜினல் எல்ஜி நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. பாத்தீங்கன்னா பாதிக்கு பாதி விலை, ஒரு 40,000 ரூபாய்க்குனா 20,000 ரூபாய்க்கு தரேன். நேர்ல வாங்க, அதோட கம்மியா தரேன். அந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணி தந்திருக்கேன். எல்ஜி வெப்ஓஎஸ் டிவிலாம் பாத்தீங்கன்னா யார்ட்டுமே இல்ல. ஓன் பிராண்டட் பாத்தீங்கன்னா பவர்டு பை வெப்ஓஎஸ் அப்படின்னு துபாகூர் பாத்தீங்கன்னா விட்டுருக்காங்க. நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா ஓன் பிராண்டட் 100% பாத்தீங்கன்னா எல்ஜி ஆத்தரைஸ்டு ஓஎஸ் தான். நீ எங்க வேணா போய் வெரிஃபை பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தரேன். பேசிக் 18,500 ஸ்டார்டிங், ஹைரன் 2000 ரூபாய் இருந்து 3000 ரூபாய் கூட வரும். அதுல voice remote search, voice search, உங்களுக்கு Google assistance, YouTube, Netflix, Hotstar, single HDMI, double HDMI, sound bar model எல்லா ஆப்ஷனுமே உண்டு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் பாத்தீங்கன்னா 55 இன்ச்சு ஆண்ட்ராய்டு Tv. இதுவும் ஓன் பிராண்டட் தான். நியூ சோனி, அல்ட்ரா பிளஸ், ஹைவா மூணு பிராண்ட் இருக்கு. நேர்ல வாங்க, ரொம்ப பெஸ்டா பண்ணி தரேன். முதல் விலையை சொல்லிடுறேன். கண்டிப்பா சம்மர் ஆஃபர்ஸ் நம்ம Bismi electronics MG channel subscribe பண்ற கஸ்டமருக்கு 24,500 ரூபாய்க்கு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல இந்த Tv நம்ம கொடுக்குறோங்க. ஹையர் மாடல் 2000 ரூபாயில இருந்து 3000 ரூபாய் தாங்க கூட வரும். தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில கொடுக்குறேன். லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான். ஸ்டாக் பாத்தீங்க அப்படின்னா இங்க இருந்து மினிமம் பாத்தீங்கன்னா 1000ல இருந்து 2000 டிவிக்கு மேல நம்ம சேல் பண்றோம். Tv மட்டும் இல்ல, TV, washing machine, fridge, AC எல்லாமே, இண்டக்ஷன் ஸ்டவ் எல்லாமே இருக்கு. நிறைய மாடல்ஸ், நிறைய அப்டேட் பாத்தீங்கன்னா டே பை டே பாத்தீங்கன்னா ஒரு ரொட்டேன் ஆகிட்டே இருக்கு. ஆஃபர்ஸ் கஸ்டமர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய வாங்கிட்டு போறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க, யூடியூப் எடுக்கிறவங்களே கேளுங்க எவ்வளவு கும்பலா இருக்குன்னு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹையர் மாடல் 2000 ரூபா வந்து 3000 ரூபா தான். அதுவும் Google TV, LG webOS TV, branded TV என்ன ஐஃபால்கான் Tv பாருங்க. ஐஃபால்கான் Tv வெறும் 25,000 ரூபா தான் Tv. ஆன்லைன்ல 28 ரூபா 30 ரூபா போட்டிருக்காங்க. நம்ம வெறும் 25,000 ரூபாய்க்கு ஆன்லைன் கம்பெனி வாரண்டியோட தரோம். ஹையர் மாடல் வாங்கினா நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் பாத்தீங்கன்னா 65 inch TV. 65 TV basic model 38,000 ரூபாய் நம்மள்ட்ட. யாரும் கணக்கா கொடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பெஸ்ட் மாடல். 65 Tv பாத்தீங்கன்னா 35,000 ரூபாய்க்கு நம்ம ஆண்ட்ராய்டு Tv கொடுக்குறாங்க. பார்த்தா தெரியும் எவ்வளவு மாடல் நம்ம அடுக்கி வச்சிருக்கோம். நிறைய வேரியன்ட் நிறைய இருக்கு. ஹையர் மாடல்னா வெப் ஓஎஸ், எல்ஜி Tv எல்லாமே இருக்கு. அதுவும் இல்லாம நெக்ஸ்ட் மாடல் பாத்தீங்கன்னா 75 இன்ச்சு Tv. 75 சொல்லவே தேவையில்லை. பாருங்க, ஹையர் மாடல் நிறைய வேரியன்ட் இருக்கு. 75 4K TV, YouTube, Netflix, Hotstar எல்லா மாடலுமே இருக்கு. உங்களுக்கு எல்லாம் பார்த்தாலே தெரியும். QLED, OLED இந்த மாதிரி நிறைய வேரியன்ட் இருக்கு. QLED, OLED நிறைய வேரியன்ட் இருக்கு. அவ்வளவு ஆப்ஷன்ஸ் இருக்கு எல்லாமே. ஹையர் மாடல் வாங்குற எல்லா கஸ்டமருக்கும் பாத்தீங்கன்னா வால் மவுண்ட், ஸ்டெபிளைசர், 3 வருஷம் ரீப்ளேஸ் உள்ள ஸ்டெபிளைசர், 500 ரூபா வால் மவுண்ட் எல்லாமே டோட்டல் பேக்கேஜ் காம்போ ஆஃபர்ஸே கொடுத்துருவோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில சீப் அண்ட் பெஸ்ட் ஹோல்சேல் விலையில நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம ரெட்மில நீங்க ஆன்லைன்ல வாங்கினா 13,000 ரூபா 15 ரூபா ஆன்லைன்ல விற்கிறாங்க. நம்ம வெறும் 10,000 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ரெட்மி டிஸ்ட்ரிபியூட்டரே கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரேட்டை உடைச்சு கஸ்டமருக்கு டைரக்டா ஆன்லைன்ல வாங்கி ஏமாறக்கூடாது, வேற எந்த ஷோரூம்லயும் வாங்கி ஏமாறக்கூடாது. 10,000 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஐ Tv நம்ம தந்துக்கு இருக்கோம். ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின். நீங்க ஆன்லைன் நீங்க வாங்கணும்னா ஹையர் வாஷிங் மிஷின் 7.5 kilo, fully automatic top load, fully automatic top லோடுங்க. உங்களுக்கு செமி ஆட்டோமேட்டிக் இல்ல, fully automatic top load. MRP பாத்தீங்கன்னா எவ்வளவு போட்டுருக்கோம்? ரொம்ப ரொம்ப ஹை வேல்யூ தான் எல்லாமே. 20,000 ரூபாய், 22,000 ரூபாய், 23,000 ரூபாய் அந்த ரேஞ்ச் போட்டிருக்கோம். நம்ம ரொம்ப கம்மியான விலையில கொடுக்குறோம். ஹோல்சேல்ல 20,000 ரூபாய் வாஷிங் மிஷின் ஆன்லைன்ல வெறும் 14,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. Company direct warranty, 5 star top load, fully automatic, அந்த அளவுக்கு பெஸ்டா கொடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வேணா ஃப்ரிட்ஜும் தரேன். ஆன்லைன்ல 17,000 ரூபாய், 18,000 ரூபாய் வரும். நம்மள்ட்ட வெறும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாயில இருந்து ஃப்ரிட்ஜ் தராங்க. 183 லிட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் மாடல் 10,000 ரூபாயில இருந்து தரேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில 10,000 ரூபாய்க்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வோல்டாஸ் யாருமே தர முடியாது. அந்த அளவுக்கு கம்பெனி வாரண்டி. இது வந்து சும்மா கிடையாது, சும்மா டுபாக்கூர் பொருள் கிடையாது. Company direct warranty, direct bill, warranty card எல்லாம் பக்காவா பண்ணி தந்துரு. அது மட்டும் இல்லாம நம்மளோட ஃப்ரிட்ஜ் இருக்கு. என்ன ஃப்ரிட்ஜ் வேணாலும் எல்லாமே பண்ணி தரேன். பிராண்டட் வேணா பிராண்டட் பண்ணி தரேன். எல்லாமே இருக்கு. இப்போ ஏசி எடுத்துக்கிட்டீங்கன்னா வோல்டாஸ், எல்ஜி, டைக்கின், வேர்பூல், இந்த மாதிரி நிறைய பிராண்டட் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா 30,000 ரூபாய்க்கு 1.5 ton inverter model, 3 star, company வாரண்டியோட வந்துரும். ரொம்ப ரொம்ப கம்மியான தரேன். பாத்தீங்கன்னா ஸ்டாக் பாத்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல. செமி ஆட்டோமேட்டிக், ஆட்டோமேட்டிக், இந்த மாதிரி நிறைய வேரியன்ட் இருக்கு. எல்லாமே ஆப்ஷன் இருக்கு. வாஷிங் மிஷின்லாம் பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளவு ஸ்டாக் இருக்கு. பாத்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் 10,000 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா அப்படின்னா 3 ஸ்டார் உங்களுக்கு, 3 ஸ்டாருக்கு உங்களுக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோடு 7 kilo, 7 kilo 10,000 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா தரேன். ஆன்லைன்ல 15,000 ரூபாய். இது வெரிஃபை பண்ணிக்கோங்க. வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா வோல்டாஸ் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு 17,000 ரூபாய், 18,000 ரூபாய். ஆன்லைன்ல வெறும் 11,000 ரூபாய்க்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் 183 லிட்டர், 3 ஸ்டார் இருக்கு, டபுள் ஸ்டார் இருக்கு, சிங்கிள் ஸ்டார் இருக்கு. உங்களுக்கு கம்பெனி வாரண்டியோட வந்துரும். நிறைய மாடல், நிறைய வேரியன்ட் இருக்கு, நிறைய ஹெவி ஸ்டாக்ஸ் இருக்கு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம 42 Tv, 32 Tv, உங்களுக்கு ஒய்ஐக்கு பிராண்டட் 50, 55, 65, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேரியன்ட் பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம கடைசியா பார்க்க போற மாடல் பாத்தீங்கன்னா 86 இன்ச்சு OLED TV. சொல்லவே தேவையில்ல, பாகுபலி Tv இருக்கிறதுல பெரிய சைஸ் Tv இதான். ஒரு பார்த்தாலே தெரியும் பாருங்க எவ்வளவு பெரிய டிவின்ட்டு. பெரிய Tv, 86 இன்ச்சு Tv. நீங்க ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா விற்கிறாங்க. நம்ம வெறும் 1,20,000 ரூபாய்க்கு Tv. 1,20,000 ரூபாய்க்கு கிட்ட பாதிக்கு பாதி இல்ல, 40% நம்ம கொடுக்குறோம். அதாவது 60, 60% பாத்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமருக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபருங்க. இந்த Tv பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன்ல 22.5 லட்ச ரூபா Tv 1,20,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். எந்த கஸ்டமரும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபர்ஸ் முடிய போது, லிமிடெட் டைம் ஆஃபர் தான், யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எம்ஜி டிவில பாத்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லாமே கஸ்டமர் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இப்போ சம்மர் ஆஃபருக்காண்டி பாத்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காண்டியே நம்ம ஆஃபர் போடுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, Tv மட்டும் இல்லாம Tv பாத்தீங்கன்னா TV, fridge, washing machine, AC எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்துருக்கோம். பிராண்டட் Tv ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு எல்லா கஸ்டமருக்கு தெரியும். ஆல்ரெடி மறுபடியும் சொல்றேன், திருச்சியில பீமநகர், அதாவது திருச்சியில கோர்ட்டுக்கு பாலக்கரைங்க சென்டர்ல பீமநகர்ன்ற ஏரியா இருக்கு. பீமநகர்ல செடல் மாரியம்மன் கோயிலுக்கு நேர opposite building, city plaza, number 1 shop நம்ம ஷாப்புங்க.
எல்லா கஸ்டமர் தெரியும். அது மட்டும் இல்ல, டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்போம். ஸ்க்ரோலிங்ல நம்பர் போய் இருக்கும், கால் பண்ணி கேளுங்க. நம்ம ஷாப்ல எப்படி வாங்கணும் அப்படின்னா நீங்க வெளியூர்ல லோக்கல் இருந்தா டேரக்டா வந்து வாங்கிக்கோங்க. இல்ல நான் வெளியூர்ல இருக்கேன், என்னால வந்து வாங்க முடியாது, வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னா நீங்க trichy சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டோ உங்களுக்கு இல்ல சத்திரம் பேருந்துல இறங்குங்க. இறங்கி ஒரு ஆட்டோ வந்து பிடிச்சுவாங்க. நான் ஆட்டோ ஷேர் கூட நான் தந்துடுறேன். ஆட்டோ வந்து எவ்வளவு ஃபேர் ஆகுதோ, எவ்வளவு அமௌண்ட்டோ, ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ 300 ரூபாயோ நானே உங்களுக்கு வந்து எம்ஜி சேனலுக்காண்டி நான் கொடுத்துட்றேன். இல்ல என்னால வந்து வந்து நேர்ல வந்து வாங்க முடியாது அப்படின்ற பட்சத்துல ஜிபே போன்பே நம்பர்ல பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸா நீங்க அமௌண்ட் வந்து அக்கௌண்ட் நம்பர் வெரிஃபை பண்ணிட்டு நீங்க ஒரு நம்பருக்கு ரெண்டு நம்பர் வெரிஃபை பண்ணிட்டு நீங்க அக்கௌண்ட்ல பேமெண்ட் போட்டுடுங்க. போட்டோன்னே உங்களுக்கு நாமளே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 or 2 டேல சேஃப் அண்ட் செக்யூரா டெலிவரி பண்ணி கொடுத்துறோம்.